உண்மையிலே மனசு ரொம்ப வலிக்குது. இந்த ஒரு வாரமா கிட்டத்தட்ட ஆஹ், இதெல்லாம் வந்து நம்ம சவுத் இந்த பக்கம் நடக்க வேண்டிய விஷயமே கிடையாது. ஆனா பிஜேபி எங்க கால் ஊனுதோ அங்கெல்லாம் நமக்கு இது போன்ற துயர சம்பவங்கள், கொடுமையான சம்பவங்கள்லாம் நடக்கும். நீங்க பாருங்க, ஒரு ரேஷன் கடை கூட திறக்க முடியாத நிலைமை. நம்ம காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ரேஷன் கடைலாம் இருந்தது. ரேஷன் கடை திறக்க விட மாட்டாங்க இந்தியாவிலே. அதாவது நம்ம புதுச்சேரி மாநிலத்தை பிஜேபி எப்படி பயன்படுத்துறாங்கன்னா ஒரு சோதனை எலியா தான் பயன்படுத்துறாங்க. எல்லா விதத்துல பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் நமக்கு பிஜேபிக்கு பின்னடைவு தான். இன்னைக்கு பாருங்க, அந்த குழந்தையோட இதுக்கு நாங்கெல்லாம் நம்ம தலைவர்கள் முன்னாள் முதலமைச்சர்லாம் போயிருந்தோம். உண்மையிலே அங்க வந்து எந்த ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரும் பிஜேபியோ யாருமே வரல, அமைச்சர் யாருமே வரல. கவர்னர் கூட பயந்து வந்துட்டு உடனே போயிட்டாங்க. அவ்வளவு ஒரு பிரச்சனையாங்க. அவங்க நாலு நாளா குரல் கொடுக்காம
மக்களுக்கு வந்து குறிப்பா இளைஞர்களை குறிவைத்து விற்கப்படுகிறது. மொத்த வியாபாரிகள் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பது பூரா அவர்களை பாதுகாக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சர்களும் முதலமைச்சரும். அவர்கள் பிடிபட்டால் அவர்களை காவல்துறை அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாங்க. ஆனா அதை பத்தி அவங்க கவலைப்படல. அது காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கஞ்சா வியாபாரிகளால பலன் அடைந்து காவல்துறை. இந்த கஞ்சா வியாபாரிகளால யாரு அவங்க சொன்னா, அவங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்புக்காக சேர்ந்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியில. இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சியில வந்து ஒரு
இன்னைக்கு எங்கேயோ கேள்விப்பட்டோம், உத்தரப்பிரதேசத்துல கொடுமை நடந்தது, குழந்தைங்களுக்கு கொடுமை நடந்தது, பெண்களுக்கு கொடுமை நடந்தது. ஆனா ஆட்டை கட்டி மாட்டை கட்டி கடைசியில இன்னைக்கு நம்ம புதுச்சேரியில நம்ம பக்கத்துலயே இன்னைக்கு நடக்கிற ஒரு அசம்பாவிதம் நடக்கிற ஒரு கேவலமான செயலை நம்ம இன்னைக்கு கண்ணெதிர பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலே மனசு ரொம்ப வலிக்குது. இந்த ஒரு வாரமா கிட்டத்தட்ட ஆஹ், இதெல்லாம் வந்து நம்ம சவுத் இந்த பக்கம் நடக்க வேண்டிய விஷயமே கிடையாது. ஆனா பிஜேபி எங்க கால் ஊனுதோ அங்கெல்லாம் நமக்கு இது போன்ற துயர சம்பவங்கள், கொடுமையான சம்பவங்கள்லாம் நடக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது. இன்னும் முக்கியமா சொல்ல போனா இந்த ஆர்எஸ்எஸ் ஓட கொடுமைகள் இன்னும் நம்ம மக்கள் யாருக்குமே இன்னும் புரியல. அவங்க அவங்க யாருக்காக உழைக்கிறாங்கன்றதும் இன்னும் நம்ம மக்களுக்கு யாருக்கும் புரியல. நம்ம அஹ், அவங்க வட்டாரத்துல இருக்கிறவங்க சொன்ன மாதிரி உண்மையிலே பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்கு வாங்கி பிற்படுத்தப்பட்ட மக்களை துரோகம் பண்றதுதான் இந்த பிஜேபியோட நோக்கம். அது இன்னும் நம்ம யாருக்குமே புரியல. அதனால தயவு செய்து நம்ம இந்த சங்கடங்கள், இந்த அபாயங்கள்லாம் நம்ம வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்து நம்ம இந்த பிஜேபி இங்க இருந்து வெளியே அனுப்பினாதான் நம்ம புதுச்சேரி ஒரு அமைதியாகவும் நல்ல மா-, அ-, அழ-, ஒரு அழகான மாநிலமாகவும் திகழும். அதனால இந்த நேரத்துல நம்ம முடிவெடுக்க வேண்டியது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றா மட்டும்தான் இந்த ஆட்சிக்கும் இந்த பிஜேபியோடைய அராஜகத்துக்கும் நம்ம முடிவு கட்ட முடியும். அது நம்ம பட்டி தொட்டியெல்லாம் நம்ம பரப்ப வேண்டிய விஷயம். பிஜேபின்றது ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலி. இதை தான் நம்ம வந்து மக்கள் கிட்ட ப பரப்பணும். இன்னைக்கு என்னன்னா, நீங்க பாருங்க, ஒரு ரேஷன் கடை கூட திறக்க முடியாத நிலைமை. நம்ம காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ரேஷன் கடைலாம் இருந்தது. ரேஷன் கடை திறக்க விட மாட்டாங்க இந்தியாவிலே. அதாவது நம்ம புதுச்சேரி மாநிலத்தை பிஜேபி எப்படி பயன்படுத்துறாங்கன்னா, ஒரு சோதனை எலியா தான் பயன்படுத்துறாங்க. ப்ரீபெய்டு மீட்டர் எந்த ஊர்ல அப்ப
சார், கர்நாடகாவில் ரேஷன் கார்டு இருக்குது.
ஆமா,
நான் கர்நாடகாவில் எங்கள் பொண்ணு விமானத்தில் வேலை செய்யுது. கர்நாடகாவில் ரேஷன் கார்டு இருக்குது.
அதனால அதனால இந்த பிஜேபி எப்படி கால் பண்ணுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். பண பலத்தையும் இடி கீடி இன்கம் டேக்ஸ் எது எதையோ வச்சு உள்ள பூந்துட்டாங்க. ஆனா இந்த முறை இந்த பாராளுமன்ற தேர்தல் அவங்க பெரிய மரணடி கொடுக்கிறதா இருக்கும். நம்ம போன தடவை ரெண்டு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சோம். இந்த தடவை அதையும் தாண்டி நம்ம ஜெயிப்போன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நல்லா நமக்கு வந்திருக்கு. எல்லா விதத்துல பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் நமக்கு பிஜேபிக்கு பின்னடைவு தான். இன்னைக்கு பாருங்க, அந்த குழந்தையோட இதுக்கு நாங்கெல்லாம் நம்ம தலைவர்கள் முன்னாள் முதலமைச்சர்லாம் போயிருந்தோம். உண்மையிலேயே அங்க வந்து எந்த ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரும் பிஜேபியோ யாருமே வரல, அமைச்சர் யாருமே வரல. கவர்னர் கூட பயந்தது வந்துட்டு உடனே போயிட்டாங்க. அவ்வளவு ஒரு பிரச்சனை. அவங்க நாலு நாளா குரல் கொடுக்காம சாவுக்கு மட்டும் தான் வராங்க. கொடுக்கணும், ஒரு வாரத்துல தண்டனை கொடுப்போம்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா தேசிய ஆணையம் தானா ஒரு ஆணையம் வந்து ரெட்டையாள் தண்டனை கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன, கொஞ்சம் கொஞ்சமா தண்டனை குறைச்சு அவங்கள வெளியே காப்பாற்றுற முயற்சி இது. அதனால நம்ம அந்த குழந்தைக்கான நியாயம் கிடைக்கிறதுக்கும் நம்ம போராடுவோம்.